வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் சூப்பர் சிங்கர் சீசன் லெவனுடைய டாப் டென் போட்டியாளர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியானது நான்கு அணிகளாக பிரிந்து மொத்தமாக இருபத்தி நான்கு போட்டியாளர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டது. கொங்கு tamil, டெல்டா tamil, சென்னை tamil, எங்கும் tamil என்று நான்கு அணிகளாக இருந்தது. டாப் டென் போட்டியாளர்கள் யார் யார் என்று சொன்னால் Abraham, Saranraj, Thavaseeli, Tharshana, Dishathana, Balapriya, Meenakshi, Nikil, AnnBensan, Farhan. இந்த பத்து போட்டியாளர்களும் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து பாடுவார்கள். இவர்களிலிருந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாக வந்து Nikil அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டார். இந்த வாரம் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டும் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். செகண்ட் ஃபைனலிஸ்டாக வந்து Dishathana அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டார். அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் செலெக்ஷனாக வந்து செகண்ட் ஃபைனலிஸ்டாக வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தேர்ட் ஃபைனலிஸ்டுக்காக Saranraj, Tharshana, Meenakshi இவர்கள் வந்து போட்டி போட்டார்கள். இவர்களிலிருந்து Meenakshi அவர்கள் வந்து தேர்ட் ஃபைனலிஸ்டாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஃபோர்த் ஃபைனலிஸ்டுக்கான கடும் போட்டி அடுத்த வாரம் இருக்கிறது. பெரும்பாலும் Saranraj, Tharshana, Thavaseeli இந்த மூவரிலிருந்து யாருக்காவது ஒருவருக்கு வந்து ஃபோர்த் ஃபைனலிஸ்டுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. இந்த சூப்பர் சிங்கர் சீசன் லெவனில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் என்பதையும் ஃபோர்த் ஃபைனலிஸ்டாக யார் வருவார் என்பதையும் வந்து காமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.